போய் வெளிதண்ணியில போய் அந்த வேப்பை காண முடியுமா?
ஆ, அவர் என்ன சொல்றாரு அதை நல்லா கவனிக்கணும்.
ஆ.
அட்டாங்க யோகமும் ஆதாரமாறும் அவித்தேய்ந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வேப்பொன்று கண்டேன்.
ஆமா,
வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியதுன்னார்.
விழுங்கியது.
அப்ப என்ன சொல்றாரு, ஏம்பா இந்த அட்டாங்க யோகம் பண்ணா போய் கடவுளை பார்த்துடலாமா?
ம்.
பார்க்க முடியாதுப்பா.
ஆ.
சரி, இந்த அவித்தை அஞ்சையும் அடக்கி வச்சுக்க நான் கடவுளை பார்க்க முடியாதுப்பா. அப்புறம் இதெல்லாம் ஏன் நான் செய்யணும்?
ஆ.
இதெல்லாம் செய்தால் நான் கடவுளை பார்க்க முடியாதுன்னும் போது அப்போ நான் இதெல்லாம் ஏன் செய்யணும்? இதெல்லாம் செய்யறது உன் மனம் அடங்கிறதுக்குடா. இதெல்லாம் செய்யறது உன் மனம் அடங்கிறதுக்கு. மனம் அடங்கினா கடவுளை பார்க்கலாம்.
ம்.
மனம் அடங்காத மனம் இருக்கிற வரையும் கடவுளை பார்க்க கூடாது. மனம் போய் ஆன்மாவில் எப்போ இணையுதோ அப்போ கடவுள் காட்சி.
ம்.
எப்போ ஆன்மாவிலேருந்து மனம் பிரியுதோ கடவுள் பிரிஞ்சிடும். இதான் கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. இப்படி இருக்குது சாமி.
மனம் போய் ஆன்மால இணைஞ்சா கடவுள் காட்சி.
இணைஞ்சா கடவுள் காட்சி, மனம் ஆன்மாவிலிருந்து பிரிஞ்சா உலக காட்சி
அடைஞ்சதுக்கு அப்புறம் எதுக்காக பிரியணும்?
பிரியும்.